ஒரு நாள் தன்னோட அண்ணன் ஆகாஷோட போட்டோ வச்சுக்கிட்டு Anamika ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட புருஷன் ரமேஷ் அவகிட்ட வந்து சமாதானப்படுத்த Anamika வை பார்த்து,
கவலைப்படாத Anamika, உனக்கும் உங்க அண்ணனுக்கும் நல்ல நாள் சீக்கிரம் பொறக்கும்.
என்ன சமாதானப்படுத்த தான் இப்படியெல்லாம் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா புரியுதுங்க. ராக்கி பண்டிகை வேற வந்துட்டு இருக்கு. எங்க அண்ணன் ஜெயில்ல இருக்கான். என்னால எப்படி ராக்கி கட்ட முடியும்?
உன்னோட கவலை எனக்கு புரியுது Anamika. உங்க அண்ணன் செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போயிருக்கான். நான் லாயர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா ஏற்பாடுகளும் கண்டிப்பா நடக்கும். நீ உன் அண்ணனை பத்தி கவலைப்படாதம்மா.
அண்ணன் ஜெயில்ல இருக்கான். தங்கச்சி கவலைப்படாம எப்படி இருப்பா சொல்லுங்க?
இங்க பாரு Anamika, நீ கவலைப்பட்டா உன் மனசுல உள்ள பாரம் குறையும்னா நான் உன்னை தடுக்கவே மாட்டேன். நான் கூட பெயில்ல உங்க அண்ணனை வெளிய கொண்டு வர என்னால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் உன் அண்ணன் கண்டிப்பா ஜெயில்ல இருந்து வெளியே வருவான். நம்மள பாக்கறதுக்கு வருவான். அது வரைக்கும் பொறுமையா இரு.
பெயில்ல வெளியில கொண்டு வர எவ்ளோ செலவாகும்னு லாயர் சொன்னாராங்க?
மொத்த பிரச்சனையும் பணத்துல தான் இருக்கு Anamika. பணத்தை அரேஞ்ச் பண்ண நானும் கஷ்டப்படுறேன். ஆனா எங்கேயும் ஏற்பாடாக மாட்டேங்குது. யாருமே பணம் தர முன் வரல. நாளைக்கு நாளன்னைக்குன்னு தட்டி கழிக்கிறாங்க. என்னோட வேலையையும் ஒழுங்கா பண்ண முடியாம பணத்துக்காக இப்படி அலைய வேண்டியதா இருக்கு. அதுக்கு தான் நீ ஒரு வேலை செய் Anamika.
என்ன செய்ய சொல்றீங்க? எங்க அண்ணனுக்காக கண்டிப்பா அந்த வேலைய நான் செய்வேங்க.
நீயும் அம்மாவும் தள்ளுவண்டியில காய்கறிய வச்சு வித்துட்டு இருக்கீங்கல்ல?
ஆமாங்க. அப்படி காய்கறி வித்த பணத்தை வச்சுதான் குடும்பத்தை கொஞ்சமாவது ஓட்ட முடியுதுங்க. சரி, இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
Anamika, இன்னும் கொஞ்ச நாள்ல ராக்கி பண்டிகை வருதுல்ல, நீயும் அம்மாவும் சேர்ந்து கம்மியான விலையில ராக்கிய வாங்கி அதிக விலைக்கு விக்கலாமே. எப்படியும் காய்கறிய நீங்க வீடு வீடுக்கு விக்கிறீங்கல்ல, காய்கறி கூட ராக்கியையும் விக்கலாம். எப்படியும் வெளியில எல்லாரும் வாங்க போவாங்கல்ல, அத உங்ககிட்ட வாங்க போறாங்க. கொஞ்சம் பணமும் கிடைக்கும்ல.
அப்படின்னு சொன்னதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனந்த கண்ணீர் வந்தது. சரிங்க, நீங்க சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க சொன்ன யோசனை நல்லா இருக்கு. இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொன்னீங்களா?
சொன்ன Anamika, அம்மா பதில் சொல்லாம அமைதியா இருக்காங்க. நீ தான் அம்மா கிட்ட பேசணும். எப்படியாவது ஒத்துக்க வச்சு அம்மா மூலமா ராக்கிய வித்தனா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். இது ராக்கி சீசன், நல்லா விக்கும்மா.
என்னால முடிஞ்ச முயற்சிய நான் செய்யறேங்க.
சரி Anamika, நான் போய் படுத்துக்கிறேன். குழந்தைங்க அம்மா அப்பா கிட்ட தானே இருக்காங்க?
ஆமாங்க.
சரி, நான் போய் படுத்துக்கிறேன் Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்கிட்டான். Anamika தன்னோட அண்ணன் போட்டோவை கையில வச்சுட்டு அழுதுட்டு இருந்தா. சரியா அதே நேரத்துல சாரதாவும் பிரசாதும் அவங்க பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. பையன் சொன்னதை கேட்டீங்களா?
கேட்டேன் சாரதா, அவ சொல்றதும் உண்மைதான்னு தோணுது. மருமகளுக்கு பொறந்த வீட்ல இருந்து ஒரு சொந்தம் இருக்குன்னா அது அவ அண்ணன் ஆகாஷ் தான். ஆகாஷ் எப்படிப்பட்டவன் நமக்கும் தெரியும். செய்யாத தப்புக்கு ஜெயில்ல போயிருக்கான். அவனை வெளியில கொண்டு வர்ற கடமை நமக்கு கூட இருக்கும்மா. அதனாலதான் சொல்றேன், புள்ள சொன்னது தப்புன்னு எனக்கு தோணல. நீயும் யோசிச்சு பாரு.
நான் எவ்ளோ யோசனை பண்ணாலும் என் மனசு ராக்கி விக்க மட்டும் ஒத்துக்கவே மாட்டேங்குது.
ஏன் ஒத்துக்காது சாரதா? ஆகாஷ் Anamika வோட அண்ணனாச்சே, அதான் மருமக அண்ணன்னு ஒத்துக்க மாட்டுது.
நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. என்னால மட்டும் இந்த ராக்கிய காய்கறியோட சேர்த்து விக்க முடியாது. அதுவும் என் மருமகளோட அண்ணனுக்கு. அது என்னால முடியவே முடியாது.
சரி சாரதா, இதுக்கு மேல பேச வேண்டாம், படுத்து தூங்கிடு.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதும் படுத்துட்டாரு. மறுநாள் காலையில காய்கறி வண்டியை எடுத்துக்கிட்டு மாமியாரும் மருமகளும் அதை விக்கிறதுக்கு கிளம்பி போனாங்க. அத்த, ராக்கிய விக்கிறதுக்கு நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்க? இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு மருமகளே? விக்க முடியாதுன்னு ரமேஷ் கிட்ட சொல்லிட்டேன். பையன் உன்கிட்ட சொல்லலையா? பெரியவங்க எல்லாத்தையும் பார்த்த அனுபவசாலி, நீங்களே இப்படியெல்லாம் பேசினா உதவி செய்யாம போனா எப்படி அத்த? இங்க பாருமா, நீ என்ன வேணா சொல்லு, என்னால உதவி பண்ண முடியாது. ராக்கி விக்க மாட்டேன். வேணும்னா நான் காய்கறிய விக்கிறேன், நீ மட்டும் ராக்கிய வித்துக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து ராக்கிய வித்தோம்னா நிறைய பணம் கிடைக்கும்ல அத்த. நீங்க ஒரு பக்கம் காய்கறி, நான் ஒரு பக்கம் ராக்கி. இத வித்தா எப்படி அத்த? ரெண்டு பேரும் சேர்ந்து ராக்கியே விக்கலாம் அத்த. இங்க பாருமா, எனக்கு கோவத்தை வர வைக்காத. உன் அண்ணனுக்காக நீ என்ன வேணா பண்ணிக்கோ. நான் எதுக்காக இதெல்லாம் பண்ணணும்? அவசியம் இருந்தா செய்யலாம். நான் சொல்றது உனக்கு புரியுதா? என்ன கோவப்படுத்தாத. வா, காய்கறிய போய் விப்போம். சரிங்க அத்த. அம்மா மாதிரி இருக்க நீங்களே என்ன புரிஞ்சுக்கலனா இதுக்கு மேல நான் பேசுறது வேஸ்ட் தான். சரி பரவாயில்ல, வாங்க காய்கறியே விப்போம் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் காய்கறி வித்துக்கிட்டு போனாங்க. காய்கறிமா காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறி, வாங்கம்மா வாங்க, காய் வாங்குங்கம்மா. தக்காளி, வெங்காயம், சொரக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கீரை, பூசணிக்காய், காலிஃப்ளவர், வெண்டைக்காய், எல்லா விதமான காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. வாங்கம்மா வாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் காய்கறி வித்துட்டு இருந்தாங்க. இந்த மாமியார் மருமக கிட்ட காய்கறிகள் எப்பவும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு வழக்கமா அவங்க கிட்ட வாங்குறவங்க காய்கறிகளை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ராக்கி பண்டிகை வந்துச்சு. Anamika எவ்ளோ கெஞ்சி கேட்டாலும் சாரதா மட்டும் ராக்கிய விக்க ஒத்துக்கவே இல்ல. ஒரு நாள் ராத்திரி பெட்ல உட்கார்ந்திருந்த சாரதா கிட்ட பிரசாத் வந்தாரு.
சாரதா, மருமக அவ அண்ணனுக்காக இவ்ளோ கெஞ்சிக்கிட்டு இருக்காளே, உன் மனசு இறங்கலையா? அவங்க அண்ணனை பெயில்ல வெளிய கொண்டு வர அவகாசம் இருக்கு. அதுக்கு பணம் வேணுங்கிறதுனால தானே உன்னை உதவி கேக்குறா. ராக்கிய வித்தாதான் அந்த பணம் ஏற்பாடாகும்.
நீங்க புள்ள மருமக எல்லாரும் சேர்ந்து அவளோட அண்ணனை வெளியில கொண்டு வர்றதுக்கு பேசுறீங்களே, ஆனா எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. அவன் வெளியில இருக்கும்போது என்ன திட்டினானே, அந்த திட்டு, அந்த பேச்சு எல்லாத்தையும் நீங்க மறந்து போயிட்டீங்களா?
சாரதா, அது ஏதோ கருத்து வேறுபாடுனால ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதுக்காக மன்னிச்சிருங்கன்னு அவன் கோடி தடவை கால்ல விழுந்திருக்கான். ஒவ்வொரு தடவை உன்னை பாக்கும்போதும் மன்னிப்பு கேட்டான், கெஞ்சி பார்த்தான்.
நீ அத மறந்துட்ட. ஒரு நாள் திட்டுனத இவ்ளோ நாள் ஞாபகம் வச்சிருக்கியே. உன் மனசாட்சிய கேட்டுப் பாரு. அவன் எத்தன தடவ உன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பான். நீ அத மன்னிச்சியா? அவனுக்கு சொந்தம்னு ஒன்னு இருந்தா அது நம்ம தானே.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம், சரிங்க, நான் மருமகளோட போய் ராக்கிய விக்கிறேன். உங்களுக்கு சந்தோஷமா? நாளைக்கு காலையிலே மார்க்கெட்டுக்கு போய் ராக்கிய வாங்கிக்கிட்டு வந்து நாங்க விக்கிறோம். லாயர் சொன்ன மாதிரி பணத்தை சம்பாரிச்சு பெயிலுக்காக அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ரொம்ப சந்தோஷம் சாரதா.
இப்படி அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில, மருமகளே Anamika, எங்கம்மா இருக்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. கிச்சன்ல இருந்த Anamika வெளியில வந்து பார்த்தா. மருமகளே, சீக்கிரம் போய் ரெடியாகு. நம்ம மார்க்கெட்டுக்கு போய் அழகழகா ராக்கிய வாங்கிட்டு வருவோம். பெயிலுக்காக பணம் சம்பாதிக்கணும்ல, ஜெயில்ல இருந்து ஆகாஷையும் வெளிய கொண்டு வருவோம். சாரதா அப்படி சொன்னதும் Anamika பயங்கரமா ரொம்ப சந்தோஷப்பட்டா. உடனே ரெண்டு பேரும் கிளம்பி மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்க இருந்த அழகழகான ராக்கி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்து காய்கறியோட சேர்த்து ராக்கியையும் விற்க ஆரம்பிச்சாங்க. எல்லா ராக்கியும் வித்து போச்சு. நிறைய பணம் கிடைச்சது. போப்பா, போயி லாயர்கிட்ட பேசி ஆகாஷ வெளிய கொண்டு வா. பணம் எடுத்துக்கோ, இந்த பணத்தை கொண்டு போய் குடு.
போப்பா, உங்க அம்மா நல்ல மனசோட பணம் குடுக்கறா, வாங்கிக்கோ. எல்லாம் நல்லதே நடக்கும். உனக்கு வேணும்னா துணைக்கு Anamika வையும் கூட்டிட்டு போ.
ஜெயிலுக்கெல்லாம் Anamika வேண்டாங்க. தம்பி நீ போப்பா, போயி ஜெயில்ல இருக்கிற ஆகாஷ கூட்டிக்கிட்டு வாப்பா
சரிங்கம்மா, நான் இப்பவே லாயர் கிட்ட போய் பேசுறேன். ஜெயில்ல இருக்க ஆகாஷ வெளிய கொண்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் வீட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பி போனான். லாயர போய் நேரா மீட் பண்ணான்.
என்ன ரமேஷ், நான் சொன்ன மாதிரி பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? எடுத்துட்டே வந்துட்டேன் வக்கீல் சார். இந்தாங்க.
அப்படின்னு சொல்லி பணத்தை எடுத்து மேஜை மேல வச்சான். லாயர் பணத்தை பார்த்த உடனேயே,
பணத்த கொண்டு வந்துட்டீங்கல்ல? நீங்க வீட்டுக்கு போங்க. நாளைக்கு ஆகாஷ் வருவான். நாளைக்கு நீ ஜெயிலுக்கு போனேன்னா வெளியில ஆகாஷ் நின்னுக்கிட்டு இருப்பான். நீயும் ஆகாஷ கூட்டிட்டு போகலாம்.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். மறுநாள் காலையில ரமேஷ் ஜெயில் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆகாஷ் ஜெயில்ல இருந்து ரமேஷ் கிட்ட வந்தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. Anamika தன்னோட அண்ணன் ஆகாஷ பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டா. ரொம்ப சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு ராக்கி பண்டிகை.
அழாதடா. இந்த தங்கச்சி பாசம் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. நான் தான் வந்துட்டேன்ல.
அண்ணே, இன்னைக்கு ராக்கி பண்டிகை, போய் குளிச்சுட்டு வா அண்ணே அப்படின்னு சொன்னான். உடனே சாரதாவும் பிரசாதும் அங்க வந்தாங்க. ஆகாஷ் அவங்கள கையெடுத்து கும்பிட்டான். சாரதாவும் பிரசாதும் ஆகாஷ வரவேற்றாங்க. கொஞ்ச நேரம் போனதும் ஆகாஷுக்கு Anamika ராக்கி கட்டுனா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அன்பால ஆகாஷ் முழுசா மாறிப்போனான்.
ரோட்ல ஒரு சைடுல தார்பாய் போட்டுக்கிட்டு சீதாராமன் தன்னோட மனைவியோட செருப்பு தச்சுக்கிட்டு வாழ்க்கைய நடத்திட்டு வந்தாரு. அதுல கிடைச்ச பணத்தை வச்சுதான் தன்னோட 25 வயசு பொண்ணு Anamika வை டிகிரி வரைக்கும் படிக்க வச்சாரு. ஏழை பொண்ணு Anamika தன்னோட டிகிரி சர்டிபிகேட்ஸ வச்சுக்கிட்டு வேலை தேடி அலைஞ்சு அலைஞ்சு களைச்சு போயிட்டா. ஒரு நாள் சோகமா அவங்க கிட்ட வந்தா. பொண்ணு முகத்தை பார்த்து அந்த தம்பதி பொண்ணுக்கு இன்னைக்கு கூட வேலை கிடைக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
கவலைப்படாதம்மா, கடவுள் நம்மள பாத்துட்டு தான் இருக்காரு. உனக்கு வேலை கிடைச்சிரும். நல்லா வேலை செய்வ. மாசம் மாசம் சம்பளம் கிடைக்கும். அத வச்சுக்கிட்டு நீ எங்கள நல்லா பாத்துப்ப.
அப்படின்னு சொல்லும்போது Anamika கண்ணீரோட நின்னுக்கிட்டு இருந்தா. எனக்கு வேலை கிடைக்கிற நம்பிக்கையே போயிடுச்சுப்பா. நானும் உங்க கூடவே உட்காந்து உங்கள மாதிரியே செருப்பு தைக்கிறேன். நாலு பணத்தை சம்பாதிக்கிறேன்ப்பா. உங்களுக்கு கொஞ்சமாவது ஓய்வு கிடைக்கும்ல. ஏற்கனவே நீங்க உங்க சக்திய மீறி என்ன படிக்க வச்சிருக்கீங்க. வேலை தேட கோர்ஸ் படிச்சேன், ஆனா ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்குள்ள விரக்தி அடைஞ்சா எப்படிமா? வாழ்க்கையில பொறுமை வேணும். பொறுமையை இழந்தா எப்படி சொல்லு? இன்னைக்கு பொறுமையா இருந்தாதான் நாளைக்கு நம்ம எல்லாரும் சூரியனை பார்க்க முடியும். எனக்கு வேலை கிடைக்காதுமா, எனக்கு புரிஞ்சு போச்சு. எனக்கு ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு புரியவே இல்லப்பா. ராத்திரி பகலா படிச்சேன், நல்ல மார்க்கோட பாஸ் ஆனேன். ஆனா எனக்கு வேலை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது.
இங்க பாரும்மா, கிழிஞ்ச துணிய தைக்க ஒரு இடத்துல ஆரம்பிப்போம். அந்த கிழிச்சல மறைக்க நம்ம தொடர்ந்து தைச்சுக்கிட்டே இருக்கணும். கிழிஞ்ச துணிய மறுபடியும் நல்லா மாத்துறதுக்கு அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த மாதிரி தான் உன்ன மாதிரி எத்தனையோ பேர் படிச்சவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வேலை கிடைச்சுக்கிட்டே வரும். உன் அதிர்ஷ்டம் வர்ற வரைக்கும் உன் முயற்சிய நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
வீட்டுக்கு போம்மா, போய் வயிறார சாப்பாடு சாப்பிடு. கொஞ்ச நேரம் படு. முகத்தை பாரு எவ்ளோ டல்லா இருக்குன்னு. என்னைக்காவது ஒரு நாள் அதிர்ஷ்டம் கிடைக்கும்மா. உனக்கு வேலையும் கிடைச்சிடுமா. எங்களையும் நல்லா பாத்துப்ப. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எனக்கு ஒன்னும் பசிக்கலம்மா. நான் கொஞ்ச நேரம் உங்களோடவே இருக்கேன். கொஞ்ச நேரம் வேலை செய்யறேன். அப்பதான் எனக்கு வேலை கிடைக்கலங்கிற மன அழுத்தம் போகும்.
இங்க பாரும்மா, நீ எங்கள மாதிரி இந்த வேலை செய்யக் கூடாதுன்னு தானே உன்னை டிகிரி வரைக்கும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். வேலை இன்னைக்கு கிடைக்கலன்னா நாளைக்கு வரும். போயிடுமா, வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடு. நீயும் பொண்ணோட வீட்டுக்கு போம்மா. நான் மட்டும் இங்க வேலைய பாத்துக்கறேன்.
சரிங்க, வாமா Anamika, நானும் உன்னோட வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி Anamika வோட விமலாவும் சேர்ந்து வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. சரியா அந்த நேரத்துல சாரதா பிரின்சிபலா இருந்த அந்த பெரிய ஸ்கூல்ல சுதாகர், யாமினிங்கிற ரெண்டு டீச்சர்ஸ் நின்னுட்டு இருந்தாங்க. டீச்சர், நாளன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே ஞாபகம் இருக்கு இல்லையா? செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு ஒரு விஐபி வந்துட்டு இருக்காரு. ஏற்பாடெல்லாம் நல்லா இருக்கணும்.
எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு மேடம்.
யாமினி டீச்சர், குழந்தைங்கள வச்சு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னனே, எவ்ளோ தூரம் வந்திருக்கு? குழந்தைங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம செலிப்ரேட் பண்ற இண்டிபெண்டன்ஸ் டேவ பார்த்து மத்த ஸ்கூல்ல இருக்க குழந்தைங்களும் சரி பேரண்ட்ஸும் சரி நம்ம ஸ்கூல்ல தான் படிக்கணும்னு போட்டி போட்டுக்கிட்டு வரணும். அந்த போட்டியோடவே அந்த பேரண்ட்ஸு குழந்தைங்கள கூட்டிட்டு வந்து நம்ம ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்க்கணும். சரிங்க மேடம். அன்னைக்கு நம்ம ஸ்கூல் பசங்களோட கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ பார்க்க வர்றவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுவாங்க. அவங்களும் கண்டிப்பா அவங்க ஸ்கூல் பசங்கள கூட்டிட்டு வந்து நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ண வைப்பாங்க மேடம். நல்லது, இப்ப கிளம்புங்க. போய் உங்களுக்கு கொடுத்த வேலைய பாருங்க போங்க. இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நம்ம ஸ்கூல் எல்லாம் களை கட்டணும். போங்க போங்க.
கலக்கட்டும் மேடம். கொடிய வரவழைச்சுட்டேன். கட்டைக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சாச்சு. ஸ்கூல் முழுக்க டெக்கரேட் பண்றதுக்கு தேவையான ஸ்டேஷனரி எல்லாம் கூட வாங்கியாச்சு. அன்னைக்கு காலையிலயே ஏற்பாட ஆரம்பிச்சிரலாம்.
சரி கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் சுதாகர் யாமினி டீச்சர் ரெண்டு பேரும் கிளாஸ் ரூமுக்கு கிளம்பி போயிட்டாங்க. சாரதா இங்க போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடடே, கண்டிப்பா மேடம், நீங்க எங்களுக்கு வர இருக்க விஐபி. நீங்க வரும்போது உங்கள எந்த ப்ராப்ளமும் இல்லாம பாத்துக்க வேண்டியது எங்க கடமை. நான் பாத்துக்கறேன். நீங்க வந்து கொடிய ஏத்துனீங்கன்னா போதும், எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ண உடனேயே அவங்க புருஷன் பிரசாத் வந்து அங்க உட்கார்ந்தாரு. புள்ள வேலை செய்யறதுக்கு போயிட்டானா?
எவ்ளோ சொன்னாலும் கேக்காம கிளம்பி போயிட்டா சாரதா.
கேட்டுட்டான்னா அவன் இந்த சாரதாவோட புள்ளை ஆயிடுவானா சொல்லுங்க? ஸ்கூல வச்சு நான் நிறைய பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கேன்பா, நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொன்னா கேக்குறானா? கேட்க மாட்டான். என் சம்பாத்தியத்துல நான் என் கால்ல தான் நிப்பேன்னு சொல்றான். வேலைய பாத்துக்கிட்டே இருக்கான்.
நீ இந்த மாதிரி ஸ்கூல நடத்துறது புள்ளைக்கு புடிக்கல சாரதா.
இப்படின்னா எப்படி? என்ன சொல்ல வர்றீங்க?
முதல்ல கொறஞ்ச ஃபீசுன்னு சொன்ன. பெரிய ஸ்கூலா இருக்கே, நல்ல பேரா இருக்கே அப்படின்னு ஏழைங்க, மிடில் கிளாஸ்ல இருக்கற எல்லாரும் அவங்க குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு வந்து கொறஞ்ச ஃபீஸ் கேக்கறாங்களேன்னு சொல்லி இங்க கொண்டு வந்து சேத்தாங்க. நாள் ஆக ஆக அதிக ஃபீஸ வாங்க ஆரம்பிச்ச. அவங்க எவ்ளோ கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் கரெக்டா சொல்லு.
அறிவுரை சொன்னதெல்லாம் போதும், இப்ப எதுக்கு வந்தீங்க?
சொந்த புள்ள சொந்த வீட்ல பெய்டு கெஸ்டா இருக்கறது உனக்கு புடிக்குதோ என்னவோ, எனக்கு புடிக்கல. அந்த விஷயத்த பத்தி பேச தான் வந்தேன். வீட்ல எப்படியும் பேச மாட்டேங்கற, அதனால தான் இங்க வந்தேன்.
இங்க கூட பேச மாட்டேன், கிளம்புங்க.
புள்ளையோட மனசையும் புருஷனோட மனசையும் நீ என்னைக்கு சாரதா புரிஞ்சுக்கப் போற? ஏழைங்கன்னா உனக்கு புடிக்காது. ஆனா அவங்க குடுக்கற பணம் மட்டும் புடிக்கும்.
நீங்க இங்க எதுவும் பேசாதீங்க, சைலண்டா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் எதுவுமே பேசாம அமைதியா வீட்டுக்கு போயிட்டாரு. மறுநாள் காலையிலயும் Anamika வேலை தேடி அலைய ஆரம்பிச்சிட்டா. அலைஞ்சு திரிஞ்சு களைச்சு போய் தாகமா இருந்ததுனால ரோடு பக்கத்துல இருந்த ஒரு குழாயில தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த இடத்துல ரமேஷ் கூட தன்னோட சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு களைச்சு போய் வந்தான்.
நீங்க தண்ணி குடிச்சிட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் குடிக்கறேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரமேஷ திரும்பி பார்த்தா. ரமேஷ் பாக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தான். அதுக்கப்புறம் தண்ணி அவனும் குடிச்சான். அங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. ரோட் பக்கத்துல மரத்தடியில உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அன்னைக்கு மறுநாளே இண்டிபெண்டன்ஸ் டே வந்தது. சாரதாவோட ஸ்கூல்ல செலிப்ரேஷன்ஸ் நடந்தது. தேசபக்தியோட Anamika அந்த ஸ்கூலுக்கு வந்தா. கொடியேற்றத்தை பார்க்கணும்னு நினைச்சா. கொஞ்ச நேரத்துல கொடியையும் ஏத்துனாங்க. வந்த விஐபி கையால குழந்தைங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்தாங்க. அதே நேரத்துல சாரதா Anamika வையும் பார்த்தாங்க. இந்த ஏழைங்களுக்கு எங்க எப்ப வரணும்னு தெரியாது, சொன்னா மட்டும் புரிஞ்சிட போதா அப்படின்னு சொல்லி அவங்க Anamika கிட்ட வந்தாங்க. Anamika வோட பேசி சண்டை போட்டு அவள அங்க இருந்து துரத்துனாங்க. Anamika விழுந்துட்டா. எந்திரிச்சு, சாதாரண ஏழைங்கன்னா உங்களுக்கு பிடிக்காதா? பணம் கட்டுற ஏழைங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் போல. என்ன கழுத்தை புடிச்சு தள்ளன நீங்களே உங்க ஸ்கூலுக்கு விஐபியா கூட்டிட்டு வந்து கொடியேத்த சொல்ல வைக்கிறேன். அந்த நாள் கண்டிப்பா வரும். போயே உன் மூஞ்ச கொஞ்சம் கண்ணாடியில பாரு, மரியாதையா பேசுங்க. கிளம்பு கிளம்பு, இங்க இருந்து போ அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து வைராகியமா போனா. அதே வைராகியத்தோட Anamika படிக்க ஆரம்பிச்சா. நாட்கள் மாதங்கள்னு போச்சு. ஒரு நாள் ரீஜனல் ரெவென்யூ அதிகாரியா மாறினா. ரமேஷ் மண்டல அதிகாரியா மாறின Anamika வை பார்த்து அவளுக்கு பொக்கே கொடுத்தான். இப்போ Anamika வோட அம்மா அப்பா அதை பார்த்து நம்ம பொண்ணு பெரிய உத்தியோகம் சம்பாரிச்சுட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்மா, எவ்ளோ கஷ்டப்பட்டு படிச்ச, இன்னைக்கு பெரிய உத்தியோகம் கிடைச்சிருக்கு, நல்லபடியா பாத்துக்கோமா. சரிங்கம்மா. அப்பா, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி Anamika ஆபீஸ்க்கு போனா. அங்க வேலை செய்யறவங்களோட ஒத்துமையா சந்தோஷமா இருந்தா. அடுத்த 2 நாள்லயே இண்டிபெண்டன்ஸ் டே வந்துச்சு. அப்போ சாரதா Anamika கிட்ட வந்தாங்க. அந்த இடத்துல அதிகாரி இருக்க வேண்டிய இடத்துல Anamika வை பார்த்து வாயடைச்சு போனாங்க. சாரதாவை பார்த்த Anamika பழைய விஷயங்கள் எதையும் பேசாம வந்த விஷயத்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தா. சொல்லுங்க, யார் நீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? மேடம், என்ன ஞாபகம் இல்லையா? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. பழசெல்லாம் இப்ப வேண்டாம், வந்த விஷயத்த சொல்லுங்க. மேடம், பக்கத்துல என் ஸ்கூல் இருக்கு. நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இல்ல, ஸ்கூல்ல செலிப்ரேஷன் நடத்துவோம். நீங்க கெஸ்டா வந்து என் ஸ்கூல் பசங்களுக்கு தேசபக்திய பத்தி நாலு நல்ல வார்த்தை சொல்லறதுக்கு கூட்டிட்டு போக வந்தேன். நான் வரேன், நீங்க கிளம்புங்க. Thank you madam அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதா ஸ்கூல்ல இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கார்ல Anamika வந்தா. சாரதா எதிர்ல வந்து பொக்கே கொடுத்தாங்க. Anamika கொடியேற்றத்தை பண்ணினா. குழந்தைங்க எல்லார் முன்னிலையிலயும் மைக்ல பேசுனா. குழந்தைங்களா, நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், ஒத்துமையோட இருக்கணும். ஏழைங்க பணக்காரங்கங்கிற பேதம் எங்கேயும் காட்டக்கூடாது. நட்போட பழகுங்க. யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் அவமானப்படுத்தவே கூடாது. முடிஞ்சா உதவி செய்யுங்க. படிப்புல பின்தங்கி இருக்கிறவங்க கிட்ட பேசி அவங்கள முன்னாடி கொண்டு வாங்க. நம்ம எங்க இருந்தாலும் நம்ம மனசுல தேசபக்தி இருக்கணும். எல்லாருக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் Anamika கிளம்பி போயிட்டான். இப்படியே நாட்கள் போச்சு. Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். அவனோட காதல் விஷயத்த பத்தி சொன்னான். சாரதா அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்துச்சு. தன்னோட ஸ்கூல்ல ஏழைங்க கிட்ட குறைஞ்ச ஃபீஸ வாங்கிக்கிட்டு நல்ல படிப்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க சாரதா.